மென்ஸ் வேறு இது ரெண்டு கருத்து மெயின்டைன் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது.
ஓகே
ஸ்டாக் ஓப்பன் பண்ணும் போதே வீடியோ ஒன்று போட்டுறது உங்களை வச்சு. நியூ ஸ்டாக் வந்தோடனே ஃபர்ஸ்ட் உங்க வீடியோ போட்டு தான் ஸ்டார்டே பண்றது.
ஓகே ஓகே ஓ
மெயினா பாத்தீங்கன்னா ப்ரோ, நம்ம கிட்ட த்ரீ மூணு சட்டை ஆயிரம் ரூபாய், நாலு சட்டை ஆயிரம் ரூபாய், அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபாய், ரெண்டு ஒரு பேண்ட் ஒரு ஷர்ட் ஐநூறு ரூபாய், அந்த கான்செப்டே கிடையாது ப்ரோ.
ம் கண்டிப்பா.
எல்லாமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஆர்டிகல் ப்ரோ.
ஓ பா சூப்பரா இருக்கு ப்ரோ.
பாப்கார்ன்ல பிரிண்ட் பாருங்க ப்ரோ, வேற லெவல்ல இருக்கும் பாருங்க. ஒரு ஒரு பிரிண்ட் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. Five hundred சைஸ் பாத்தீங்கன்னா எம்எல் இருந்து எக்ஸ்எல் வரையும் வரும்.
five ஹண்ட்ரடா? ஓ
கியூபன் கலர்ல ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ஆ ஃபைவ் ஹண்ட்ரடு.
இதுவும் சைஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே எம்எல் எக்ஸ்எல் வந்துடும் ப்ரோ.
ம் ம் ஓகே.
கம்பல்சரி எம்எல் எக்ஸ்எல் வந்துடும். லாஸ்டா நம்ம தலைவனே காட்டிடலாம். அது பாருங்க டெடி.
ஆ ரெடியா?
ஆமா, நல்லா போயிட்டு இருக்கு, ஃபாஸ்ட் மூவிங்கு.
ஓகே ஓகே.
ஒரு ஃபியூ செட்ஸ் தான் இருக்கு. ஸ்டாக் ஆல்மோஸ்ட் காலி.
ஆ காலி ஆயிடுச்சா?
இதுலயுமே நம்ம கம்மியா தான் ஒரு எட்டு ஒன்பது கலர் தான் இருக்கும்.
ஓகே. ஓ அவ்வளோதான்.
ஸோ யாருக்கு டெடி நீடா இருக்கோ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
ஓகே.
ஸோ இன்ஸ்டா பேஜ்லயும் நம்ம மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு பேஜ்ல கூடமே இருக்குது.
ம்
இதெல்லாம் பாருங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரோ.
ஓ Five hundred.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல பாத்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அப்படியே கஸ்டமர் வந்து வாங்கி போயிடறாங்க ப்ரோ.
ம் அப்படியே வந்து வாங்கிடுறேன்.
போட்டு கூட பார்த்து பார்க்க மாட்டாங்க.
Okay okay okay.
ஏன்னா இதெல்லாம் வந்து proper size bro.
Demand colour bro இது.
இதை பாருங்க ப்ரோ,
ஓகே
கஸ்டமர்ஸ்க்கு என்ன நீட் இருக்கோ அது நம்ம கிட்ட அந்த வீடியோல வந்துடும் ப்ரோ.
சூப்பர். என்ன ப்ரோ செலிபிரிட்டி கலெக்ஷன்லாம் வச்சுருக்கீங்க?
Five hundred.
Five hundred தானா?
ஆமா, M L X L three size.
ஓ okay Done. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கந்தஞ்சாவடியில் மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் அந்த ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா கந்தஞ்சாவடியில் பார்த்தீங்கன்னா பூர்விகா மொபைல் ஸ்டோர் இருக்கும். அதுக்கு அப்படியே பேக் சைடில் தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டாக இருக்குது. இதோட எக்ஸாக்ட் லொகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், செக் பண்ணிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் கூகுள் மேப்பில் போயிட்டு மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் அப்படின்னு போட்டாவே போதும், டைரெக்டாக இந்த கடைக்கு வந்து நீங்கள் வந்துடலாம். ஸோ லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா ஷூ இது வந்து போட்டிருந்தோம். இப்போ வந்து நம்ம மென்ஸ் கலெக்ஷன் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல வந்திருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ரைஸ்ல வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த லோ பட்ஜெட் ஆஃபர் அதெல்லாம் இங்கே இருக்காது. ஸோ ஒரு மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாய் அது வந்து இருக்கு, லிமிடெட் ஸ்டாக் தான். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் தான் இங்கே அதிகமாக இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து நம்மளுக்கு ஷர்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் சிக்ஸ் ஹண்ட்ரட், செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி உங்களுக்கு குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸஸ் வந்து உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்கு. நியூ கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வந்திருக்கு. எஸ்பெஷலி செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. இந்த மாதிரி ஷர்ட்ஸ் எல்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வெளியே வாங்கியிருந்தா தெரிஞ்சிருக்கும் ரேட் எவ்வளோன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக நம்மளுக்கு ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இந்த மாதிரி ஷர்ட் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி ஷர்ட் வந்து வருது. ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன்ல நிறைய இருக்கு. ஸோ வீடியோவில் போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, ப்ரைஸ் என்ன எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
சூப்பரா இருக்கண்ணா. ரெண்டு Shop ஆயிடுச்சு.
Okay bro.
மென்ஸ் வேறு இது ரெண்டு கருத்து மெயின்டைன் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிருது.
ஓகே சரி bro.
நல்லா போயிட்டு இருக்குண்ணா, சூப்பரா போயிட்டு இருக்குது.
Okay
உங்களை கூப்பிட்டது எதுனா நம்ம ஸ்டாக் ஓப்பன் பண்ணும் போதே வீடியோ ஒன்று போட்டுறது உங்களை வச்சு.
okay okay okay.
ஏன்னா நியூ ஸ்டாக் வந்தோடனே ஃபர்ஸ்ட் உங்க வீடியோ போட்டு தான் ஸ்டார்டே பண்றது.
ஓ
ஸ்டார்ட் அப் பண்ணினானே நியூ கலெக்ஷன் நம்ம வந்துட்டே இருக்க மாதிரி கஸ்டமர்ஸ்க்கும் தெரியும்.
super bro.
நம்ம ஓல்டு கலெக்ஷனை எடுத்து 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 காமிச்சிருந்தா நல்லா இருக்காது.
ஆமா கண்டிப்பா கண்டிப்பா
ஸோ நியூ அப்டேட் வர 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 நம்ம ஒரு ஒரு வீடியோவா, ஏன்னா பஜார்ல போய் நம்ம ஸ்டாக் எடுத்துட்டு வந்து சும்மா கடையில வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது.
கண்டிப்பா.
ஸோ நம்ம நம்ம வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் தான் தெரியும் உள்ள உட்காந்துருந்தா. ஸோ யூடியூப்ல போட்டா பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ நிறைய பேர் பாக்குறாங்க, நிறைய பேர் வராங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
லாங்ல இருந்துலாம் நிறைய கஸ்டமர் சப்போர்ட் பண்றாங்க. நிறைய நல்லா நல்லா இருக்கு ப்ரோ, பிஸ்னஸ் நல்லா இருக்கு.
Super bro.
ஸோ ரெகுலரா நம்ம அதுதான் நம்ம சேனல்ல காட்டிட்டே இருக்கோம்.
Okay. Ah okay.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கரண்டா மெயினா பாத்தீங்கன்னா ப்ரோ நம்ம கிட்ட த்ரீ மூணு சட்டை ஆயிரம் ரூபாய், நாலு சட்டை ஆயிரம் ரூபாய், அஞ்சு சட்டை ஆயிரம் ரூபாய், ரெண்டு பே ஒரு பேண்ட் ஒரு ஷர்ட் ஐநூறு ரூபாய், அந்த கான்செப்டே கிடையாது ப்ரோ.
ம் ஓகே
எல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டி. இப்போ நம்ம அந்த ஷாப் இந்த ஷாப் மாறினதுக்கு அப்புறமா நம்ம அந்த லோ ரேஞ்சு கொஞ்சம் மேக்சிமமா பண்றது இல்லை ப்ரோ.
ஓகே.
மூணு சட்டை ஆயிரம் ரூபாய் நம்ம கிட்ட இருக்கு.
ம் ஆமாம்.
லாஸ்ட் டைம் கூட வீடியோல நான் உங்ககிட்ட காமிச்சேன்.
ஆ
ஸோ இவ்வளவுதான் இருக்கு. ஸோ அது தேவைன்றவங்க எடுத்துக்கலாம் சார்.
ம்
நீங்க லாஸ்ட் டைம் வீடியோல பார்த்துருப்பீங்க, இது அந்த ஸ்டாக் அது அப்படியே தான் இருக்கு. ஸோ மூவ் ஆயிரும்.
ஓகே
ஸோ அதுக்கப்புறமும் கூட அந்த இடத்துல கொஞ்சம் ப்ரீமியம் தான் ஃபில் பண்ணுவேன். ஸோ ப்ரீமியம் நல்லா போகுது.
ஓகே. ம்
ஏன்னா ஒரு அது மூணு சட்டை ஆயிரம் ரூபான்னு போகுது, ஒரு முந்நூற்றி முப்பது மூணு ரூபா வருது. ஸோ அதுக்கு மேலே ஒரு ஹண்ட்ரடோ ஒன் ஃபிஃப்டி எக்ஸஸாக போட்டால் குவாலிட்டியாக வந்தால் எடுத்து நிறைய நாள் போடலாம் ப்ரோ, அதுவுமே போடலாம்.
ம் கண்டிப்பா.
பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட், இது வந்து அதில் கொடுக்க முடியாது.
ம்
ஸோ இது எல்லாம் யாருமே வந்து மூணு சட்டை ஆயிரம் ரூபாயில கொடுத்துருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் கொடுக்க முடியாது சொன்னா, ஏன்னா இதெல்லாம் ப்ரீமியமான கிளாத்து, ப்ரீமியம் எல்லாமே நிறைய மென்ஸ்வேர் ஷாப்ஸ் எல்லாமே ஓனர்ஸ் எல்லாமே பார்த்தாங்கன்னா இப்போ ப்ரீமியமா இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க ப்ரோ.
ம்
ஸோ பார்த்தீங்கன்னா எல்லாமே அதுதான், இதுக்கப்புறம் ப்ரீமியமாக தான் இருக்கும் ப்ரோ.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான ஆர்டிகல் ப்ரோ.
ஓ பா சூப்பராக இருக்கு ப்ரோ.
பாப்கார்ன்ல பிரிண்ட் பாருங்க ப்ரோ, வேற லெவல்ல இருக்கும் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒரு ஒரு பிரிண்ட் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் அந்த வந்து மூணு சட்டை ஆயிரம் ரூபாயில கொடுக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் ப்ரோ.
ஆ Imported fabric.
ஆமா, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு நல்லா இருக்கும்.
இதெல்லாம் என்ன ரேட்டு ப்ரோ வருது?
Five hundred சைஸ் பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து எக்ஸ்எல் வரையும் வரும்.
five ஹண்ட்ரடா? ஓ
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், இந்த ரேக்கு காமிச்சிட்டாலே அவங்களே தெரிஞ்சுப்பாங்க இந்த ரேக்கு ஃபுல்லாக ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தான் செட் பண்ணிருப்பாரு அப்படின்ட்டு.
செம்மையா இருக்கு ப்ரோ இது. ஓகே ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் இருக்குது, கஸ்டமர் ட்ரெஸ் பண்றாங்க ப்ரோ.
ஆமாம் ஆமாம்.
மெயினா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க.
ம் Five hundred.
இதெல்லாம் பாருங்க bro, five hundred.
Okay.
நம்ம கஸ்டமருக்கே தெரியும் ப்ரோ, தரமா இருக்கும் குவாலிட்டி.
ம் ஓகே
அங்க போனா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன், ஏன்னா லாங்ல இருந்து எங்கெங்கிருந்தோ எல்லாம் வராங்க ப்ரோ. இது பாருங்க, கியூபன் கலர்ல
ஓகே. ஆ ஓகே.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ. இதுவும் சைஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே எம்எல் எக்ஸ்எல் வந்துடும் ப்ரோ.
ஃபைவ் ஹண்ட்ரட். ம் ம் ஓகே.
கம்பல்சரி எம்எல் எக்ஸ்எல் வந்துடும். லாஸ்டா நம்ம தலைவனே காட்டிடலாம். அது பாருங்க டெடி.
ஆ ரெடியா?
ஆமா, நல்லா போயிட்டு இருக்கு, ஃபாஸ்ட் மூவிங்.
ஓகே ஓகே.
ஒரு ஃபியூ செட்ஸ் தான் இருக்கு, ஸ்டாக் ஆல்மோஸ்ட் காலி.
ஆ காலி ஆயிடுச்சா?
இதுலயுமே நம்ம கம்மியா தான் ஒரு ஒரு எட்டு ஒன்பது கலர் தான் இருக்கும்.
ஓகே. ஓ அவ்வளோதான்.
ஸோ யாருக்கு டெடி நீடா இருக்கோ நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு.
ஓகே.
ஸோ இன்ஸ்டா பேஜ்லயும் நம்ம மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு பேஜ்ல கூடமே இருக்குது.
ம் ஆ
இதுல பாத்தீங்கன்னா எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா நம்ம ஷூஸ் மென்ஸ்வேர் எல்லாத்துலயுமே வந்து ப்ரோ நம்ம கலெக்ஷன் கலர்ஸ் நிறைய இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக.
மெயினா நம்ம ஷாப்புக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே சிங்கிள் கலர், ஒரு கலர், ரெண்டு கலர் தான் வச்சு எடுப்பாங்க.
ம்
நம்ம ஒரு மாடல் வந்தது பாத்தீங்கன்னா அதுல குறைஞ்சது ஒரு எயிட் கலர்ஸ், ஃபைவ் கலர்ஸ் நமக்கே நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்திருப்பீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும் ப்ரோ.
ஓகே ஓகே.
எல்லாத்துலயுமே வந்து மேக்ஸிமம் கலர் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஆப்ஷன்ஸ் காட்டினா தான் கஸ்டமருக்கும் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஆமாம்.
இதெல்லாம் பாருங்க ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரோ.
ஓ Five hundred.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல பார்த்துட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு அப்படியே கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போயிடறாங்க ப்ரோ.
ம் அப்படியே வந்து வாங்கிடுறேன்.
போட்டு கூட பார்த்து பார்க்க மாட்டாங்க.
Okay okay okay.
ஏன்னா இதெல்லாம் வந்து proper size. main பாத்தீங்கன்னா எம் பாத்தீங்கன்னா எம் சைஸ் இருக்கும்.
Proper size. ஓகே.
ஸோ வந்து கரெக்டா இருக்கும்னா நம்ம கஸ்டமர் வந்து ஜென்யூன் கஸ்டமர். ஸோ வந்து என்ன பண்றாங்கன்னா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வராங்க ப்ரோ, பாக்குறாங்க, வாங்கிட்டு போயிட்டே இருந்துறாங்க ப்ரோ.
Oh super bro.
அவ்வளவுதான்.
Okay.
நமக்கு எடுத்து காட்டி ட்ரையலு நிறைய போட்டு பார்க்கணும்.
ம்
ஸோ அதனால தான் நம்ம வீடியோவில் வந்து நிறைய காட்டிடுறோம் ப்ரோ.
காட்டிடுறீங்க. ஓகே.
ஆமாம், சாம்பிள் நம்ம கிட்ட நான் ஸ்டாக் நிறைய இருக்கு, இருந்தாலும் நம்ம காட்டிடுறோம்.
ஓகே, இது நல்லா இருக்கு ப்ரோ.
அதை பாருங்க, பாப்கார்ன்ல எவ்வளோ டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க bro. Five sleeve five sleeve imported fabric இதெல்லாமே.
பாப்கார்ன்லேயே teddy. Okay. ம் ம்
இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் மேல வந்துடும்.
டென் கலர்ஸ் இருக்கா?
ஆமா, எல்லாத்துலயுமே கலர்ஸ் வந்துடும்.
ஓகே
எல்லாத்துலயுமே ஃபைவ் கலர்ஸ் டென் கலர்ஸ் எல்லாத்துலயுமே வந்துடும்.
ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ இது.
எல்லாமே டிஃப்ரெண்டா வச்சுட்டு இல்லைன்னு இல்லை, எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு.
ஓகே ஓகே.
இது பாத்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் ஃபேப்ரிக்.
ம் ஆ இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அந்த ஃபேப்ரிக் பாத்தீங்களா, இதை பாருங்க, ஃபேப்ரிக் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமாம், ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஆமா, இது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இந்த பட்டன் இந்த பட்டன் வச்சிருக்கோம் ப்ரோ.
ஓகே, ஜாக்கெட்டில் வர பட்டன்.
ஜாக்கெட்ல தான் வரும் அந்த பட்டன்.
ஆமாம்.
இந்த பட்டன் நம்ம இதுல வச்சிருக்கோம்.
ம்
சைஸ் பாத்தீங்கன்னா ப்ராப்பர் சைஸ் எக்ஸல் எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ.
அதான்.
எக்ஸல் எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்,
இது கண்டிப்பா எக்ஸல் சைஸ் இருக்கும், டபுள் எக்ஸல் போடலாம் ப்ரோ.
போடலாம்.
இது சைஸ் வந்து ப்ராப்பர் சைஸா இருக்கும்.
ம்
நம்ம கிட்ட த்ரீ ஃபிஃப்டி எடுத்தாலுமே ப்ராப்பர் சைஸ் வந்துடும்.
Okay
Four hundred, four fifty, five hundred எந்த ரேஞ்ச் வந்தாலுமே நம்ம குவாலிட்டி மட்டும் தான் ப்ரோ மெயின்டைன் பண்றது.
ஓகே
இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டான colour, fast moving colour bro இது.
ஓகே ஓகே.
இதெல்லாம் இது மேல இந்த டிசைன் தெரியுதா ப்ரோ?
ம் தெரியுது ப்ரோ.
இதெல்லாம் போட்டா ஒரு party wear polo fit pant, இது கூட இந்த மாதிரி இந்த பேகி ஷர்ட்டு அந்த மாதிரி போட்டால் சூப்பராக இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக. ம் ம்
நெக்ஸ்ட் நம்ம டிஷர்ட்லாம் இப்போ ஷர்ட்டு கொஞ்சம் போகும் ப்ரோ, மார்க்கெட் இருக்குதான், டெய்லி போயிட்டு தான் இருக்கு ஷர்ட்டு.
ஓகே,
ஷர்ட்டு டிஃபால்ட்டாக இருக்கும். டிஷர்ட் வந்து இப்போ நம்ம நிறைய இறக்கிருக்கோம் ப்ரோ. ஏன்னா டிஷர்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இப்போ சம்மர் சீசன் வருது.
இறக்கிருக்கீங்க. ஆமாம், கண்டிப்பாக டிஷர்ட்டு.
டிஷர்ட்டு, ட்ராக்கு, ஷார்ட்ஸ் தான் நம்ம கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்காக கொஞ்சம் போகும்.
ஓகே.
ஸோ நம்ம டிஷர்ட்லலாம் நிறைய இறக்கிருக்கோம்.
ம்
இதுலலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரோ.
ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரடா? ஓகே.
ஆமாம், ரெண்டு Piece five hundred. T-shirt அதுக்குன்னு குவாலிட்டி இல்லாமல் இருக்காது, எல்லாமே தரமாக இருக்கும் bro.
ம் Okay
Three hundred three fifty T-shirt bro. இதெல்லாமே நம்ம ஃப்ளாட்டாக அப்படியே ரெண்டு T-shirt five hundred bro.
ஓகே, Five hundred கொடுத்துறீங்க.
ஆமாம், டவுன் ஷோல்டர் வந்துடும் அதுலேயே, ஃபைவ் ஸ்லீவு எல்லாமே plain, popcorn, print, cotton, sweat shirt எல்லாமே மிக்சிங் அப்படியே வந்துடும் ப்ரோ.
ம் ம் okay. ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபேப்ரிக்கே ஹெவியாக இருக்கும் ப்ரோ.
ஓகே
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு piece five hundred bro.
Okay.
Collection நிறைய இருக்குது இதில். Half half hand, down shoulder, full sleeve எல்லாமே கிடச்சிரும் ப்ரோ.
ம் ம் okay ஓகே
இதில் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ, ரெண்டு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே.
இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல்லேருந்து எக்ஸ்எல் வரையும் இருக்குது ப்ரோ.
ம் எக்ஸ்எல்.
எம்லேருந்து எக்ஸ்எல் ரெண்டு Piece five hundred.
Okay.
இதுல நம்ம கிட்ட ப்ரீமியம் டிஷர்ட் கூட இருக்கு ப்ரோ.
ம் ஓகே
சிங்கிள் பீஸ் த்ரீ ஃபிஃப்டியில் கூட இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் ப்ரீமியமாக இருக்கும், ஃபேப்ரிக்லாம் நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் செட்டு காலி ஆயிட்டு நெக்ஸ்ட் ரெண்டாவது செட்டு போட்டிருக்கோம் ப்ரோ.
ம் ரெண்டாவது இது. ஓகே.
ஆமா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ரோ.
ம்
இது பாருங்க ப்ரோ, ஜூட்ல Down shoulder.
ஓகே. ஆ, ஜூட்டில் டவுன் ஷோல்டரா?
ஆமா, டவுன் ஷோல்டரு. இதுல பார்த்தீங்கன்னா சைஸ் எம்எல் அண்ட் எக்ஸ்எல் வரையும் வந்துடும்.
பரவாயில்லையே. ஓகே. ம் Three fifty.
Three fifty bro. இதெல்லாம் வந்து நிறைய ஷாப்ல நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. இது பாருங்க ப்ரோ, டிஃப்ரெண்டா இருக்கா?
ஓகே. ஆ ஓகே, த்ரீ ஃபிஃப்டி.
ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி தான் ப்ரோ இதெல்லாம்.
ஆ
ஆமா, கேஷுவல் வேருக்கு இப்போ நம்ம சம்மருக்கெல்லாம் போட்டுலாம் ப்ரோ. நல்லா ஹெவி இருக்காது ப்ரோ, நெட்டு மாதிரி இருக்கும், வலை மாதிரி இருக்கு பாருங்க கிளாத்து, சூப்பரா இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஓகே. ம் நல்லா இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
இதெல்லாம் பாருங்க ப்ரோ, ஃபைவ் ஸ்லீவ்லயே ஷர்ட்டு
ம்
Three fifty.
Three fifty.
இதெல்லாம் மூணு பீஸ் எடுக்கும் போது ஆயிரம் ரூபாய் கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓ,
Single three fifty size பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா.
மூணா எடுத்தா ஆயிரம் ரூபாய் எடுத்துடலாம். ஓகே
இதுலையுமே மூணாயிரத்து ஆயிரம் ரூபாய். இப்போ நான் காட்டின த்ரீ ஃபிஃப்டி டிஷர்ட்லையுமே மூணு பீஸ் எடுத்துக்கிறேன் நான் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே ம்
இது பாருங்க ப்ரோ. இதெல்லாம் கலெக்ஷன் காட்டினா காட்டிகிட்டே போயிட்டே இருக்கலாம் ப்ரோ.
ஓகே ஓகே ம்
ஏன்னா அப்டேட் ஆகிட்டே இருக்கு, நிறைய வந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய். ஓகே.
சிங்கிளாக எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துடலாம் ப்ரோ.
ம் ஓகே.
டிஷர்ட் நிறைய மாடல்ஸ் இருக்கு ப்ரோ. ஏன்னா நம்ம காமிட்டே போனால் அப்படியே லென்த்தாக போயிட்டே இருக்கும்.
ம்
ஸோ டிஷர்ட் வந்து நம்ம கிட்ட மெயினாக நிறைய இருக்கும், நிறைய காலி ஆகிட்டே இருக்கும், ஸ்டாக் வந்துட்டே இருக்கும் ப்ரோ.
ஓகே. ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹுட்டி பார்த்தீங்கன்னா three piece thousand.
ஓகே. ம் Okay.
Hoodie ஹுட்டிலேயே நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ம்
ஸோ ஹுட்டி இப்போ வந்து முடிஞ்சிருச்சு.
ம்
ஸோ இருக்கு நம்ம கிட்ட, தேவை உள்ளவங்க வந்து கிராப் பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஓகே.
இதெல்லாம் பாருங்க bro, three fifty ஒர்த்தா இருக்கும் ப்ரோ.
Three fifty.
இந்த டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க அவ்வளோவா.
ம் கண்டிப்பாக.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் வேர் பண்ணா கொஞ்சம் ப்ரீமியமா இருக்கும் ப்ரோ.
ம்
நம்ம வந்து ப்ரீமியமா பண்றோம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா பேக் சைட் ஃபுல்லாக ஐடி ஐடி ஆஃபீஸ் இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் ப்ரீமியமாக தான் லைக் பண்ணுவாங்க. நார்மலாக இரநூத்தம்பது ரூபா டிஷர்ட், இரநூறுவா டிஷர்ட், ஏன்னா அவங்களும் எடுத்துட்டு போடணும் ப்ரோ.
கண்டிப்பாக.
ஒரு மூணு நாலு வாட்டி போட்டால் தான் அவங்களுக்கும் நல்லா இருக்கும். இரநூறுவா கொடுத்து எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும்.
ஓகே.
பட் அந்த ப்ரீமியம் வராது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க லைக் பண்றாங்க ப்ரோ. இது நிறைய போகிறதுனால நம்ம இதுலலாம் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சிருக்கோம்.
அதான்.
அதை பாருங்க.
ஓகே. ம்
ஸோ ஐடி பக்கத்தில் இருக்கிறதுனால ஃபர்ஸ்ட்டும் நம்ம நிறைய ப்ரீமியமாக வச்சிருந்தோம், நிறைய ஷோ பண்ணதில்லை.
ம் ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி எல்லாருமே ஃபைவ் கலர்ஸ் சிக்ஸ் கலர்ஸ் எல்லாத்துலேயுமே வந்துடும் ப்ரோ.
ஓகே.
நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் செக்மெண்ட் ப்ரோ.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா six hundred bro
six hundred. Okay
premium. இதுலேயுமே கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
சைஸ் பார்த்தீங்கன்னா M L X L six hundred bro ஃப்ளாட்டா.
ம் சிக்ஸ் ஹண்ட்ரட். ஓகே.
ஆமாம், சிக்ஸ் ஹண்ட்ரடு. கிளாத்லாம் ஃபேப்ரிக்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் ப்ரோ.
கண்டிப்பாக.
கலருமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் போட்டால் எடுத்தால் ஒர்த்து ப்ரோ.
ஒர்த்து.
ஆமாம், இது பாருங்க காட்ரை
ஓ ஓகே. காட்ராய்டு.
காட்ரை சைஸ் வந்து ப்ராப்பர் சைஸ் எம்எல் இருந்து எக்ஸ்எல் வரையும்.
ம் ஓகே
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அதே மாதிரி தான் கலர்ஸ் ஆப்ஷன் நிறைய இருக்கும். ஸோ நம்ம கிட்ட வந்தாங்கன்னா தரமா பார்த்து எடுத்துட்டு போகலாம் ப்ரோ.
ஓகே.
இத்தனை கலர் இப்படி லைனா யாரும் அடுக்கி வச்சு காட்டியிருக்க மாட்டாங்க ப்ரோ. எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாமே நம்ம மெயின்டைன் பண்றதுனால தான் ப்ரோ.
ம்
மெயினா ஃபோக்கஸ்டா பண்றோம் ப்ரோ நம்ம. இது பாருங்க
கண்டிப்பாக ப்ரோ. ஓ
six hundred.
Six hundred. Okay.
இதுலயும் கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ம்
இதெல்லாம் நேற்று ஒரு கஸ்டமர் ரொம்ப லாங்ல இருந்து வந்து வாங்கிட்டு போனாங்க ப்ரோ.
இதுவா?
வெளியூர் அவங்க கஸ்டமர் நெல்லையில இருந்து வந்து நம்ம கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு இதுல மெரூன் கலர் ஒன்று வந்துருச்சு.
ஆ ஆ நெல்லை. ஓகே
அந்த கலருக்கு ஓவர் ஆயிடுச்சு, ஸ்டாக் இல்லை அந்த கலர் மட்டும், மற்ற கலர்ஸ் இருக்கு.
ஓகே. ஆ
அந்த கஸ்டமர் வந்து கால் பண்ணி மார்னிங் வந்து வெயிட் பண்ணி வாங்கிட்டு போனாங்க ப்ரோ.
சூப்பர் ப்ரோ.
ரொம்ப லாங்ல இருந்து வந்து. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் பண்றாங்க.
ஓகே. ம் ப்ரீமியம்.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா ப்ரீமியம் ப்ரோ. இந்த ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா ஃபார்மலுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
ரொம்ப ப்ரீமியமா இருக்கும் ப்ரோ. எப்படி இருக்கு பாருங்க.
ஓ செம்மையாக இருக்கு ப்ரோ.
இதெல்லாம் ஆக்ஸ்போர்ட் ஃபேப்ரிக்கு.
கிளாத்து கூட நல்லா இருக்கு ப்ரோ.
ஆமா, ஆக்ஸ்போர்ட்ல பிளைனு. ஸோ நம் இதெல்லாம் வந்து ஃபேப்ரிக்லாம் தரமா இருக்கும் ப்ரோ. இது பாருங்க, ஆக்ஸ்போர்ட்ல ஸ்டைப்ஸ் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்து எடுத்தாங்கன்னா ஒர்த்து ப்ரோ.
கண்டிப்பாக ப்ரோ.
இதெல்லாம் இதெல்லாம் ஒன் இயர் தாராளமா போடலாம் ப்ரோ.
சூப்பராக இருக்கு.
ஆஃபீஸ் யூஸ் பண்றாங்கல்ல அவங்களாம் ஒன் இயர் தாராளமா போடலாம் ப்ரோ.
ஒன் இயர் மேலேயே போடலாம் ப்ரோ.
இது பாருங்க, அதுல நம்ம கிட்ட ஆஃப் ஸ்லீவும் நிறைய இப்போ இறக்கிருக்கோம் ப்ரோ. இப்போ சம்மர் வந்ததுனால ஆஃப் ஸ்லீவ், ஆமா ஆஃப் ஹேண்டு போவோன்றதுனால ஆஃபும் நம்ம நிறைய, ஆமாம், காட்டன், லெனின் காட்டன் இது.
ஆஃப் ஸ்லீவா? ஓகே. ஆஃப் ஹேண்டும் கேட்குறாங்க ப்ரோ நிறைய பேருப்பா. இது காட்டன் தானே bro இது? லெனன் காட்டன் அதான் தெரியும்.
லெனின்ல பியூர் காட்டன் இது.
Pure cotton, right.
இதுலயும் நம்ம கிட்ட கலர்ஸ் இருக்கு. ஸோ எல்லாத்துலயுமே நம்ம காமிச்சிட்டு இருந்தா லென்த்தா போயிடும். ஸோ லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்றும் நாங்கள் காட்டவே இல்லை.
இன்னும் காட்டலையா அது?
ஆமா, இதெல்லாம் பாத்தீங்கன்னா six hundred bro.
Okay, six hundred.
Half sleeve வந்து இப்போ சம்மர்னால நிறைய போகும் half sleeve.
Okay okay.
So half ஸ்லீவும் நம்ம நிறைய எடுத்திருக்கோம்.
ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கலர்ஸ்.
ஓகே,
இதெல்லாம் போட்டால் ஒரு ப்ரீமியமான லுக் வந்துடும் ப்ரோ.
கண்டிப்பாக
சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இதுல எல்லாமே டூ எக்ஸ்எல் வரையும் இருக்கு ப்ரோ.
டூ எக்ஸ்எல் வரைக்கும்.
எம்ல இருந்து டூ எக்ஸ்எல் வரையும் இருக்கு.
ஆ
த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஸோ கால் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா நம்ம பார்த்து எடுத்துக்கலாம் ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா two X L bro. Two X L மட்டுமே நம்ம தனியாக செப்பரேட் பண்ணி வச்சிருக்கோம்.
Okay, two X L.
ஸோ டூ எக்ஸ்எல் யாருக்காவது நீட் இருக்கவங்க இதெல்லாம் ப்ராப்பர் சைஸ் இருக்கும்.
ம்
ஜஸ்ட் நீங்க டூ எக்ஸ்எல் இருக்கவங்க நம்ம வாட்ஸ்அப் பண்ணோம்னா கூட பண்ணிக்கலாம் ப்ரோ.
ஓகே.
அவங்க நம்ம நம்பர் எடுத்து டெக்ஸ்ட் பண்ணாங்கன்னா வாட்ஸ்அப்ல நம்ம டூ எக்ஸ்எல்ல எப்படி வேணுமோ பிளைன், பிரிண்டட், செக்குடு அவங்களுக்கு எப்படி வேணுமோ போட்டோஸ் அனுப்பிச்சிடலாம் ப்ரோ. இப்போ அந்த அளவுக்கு சேல் இருக்காது. ஸோ பிஸியாக அவ்வளோ பிஸி டைம் இருக்காது, ஏன்னா சீசன்லாம் முடிஞ்சிருச்சு.
ம் ஆமாம். ஓகே
ஸோ ஃப்ரீயாவே அவங்களுக்கு என்ன வேணுமோ சஜஸ்ட் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஓகே.
அப்படியே வாங்க ப்ரோ, நம்ம ஜாக்கெட் பார்க்கலாம்.
ஜாக்கெட்டு.
ஆமா, எல்லாத்தையும் சொல்லி ரேட்டை காட்டுறதுக்கு பயமா இருக்கு ப்ரோ.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஃபோன் வர வந்துருதா. இதை பாருங்க, six hundred bro, six hundred வர்த்தா bro.
okay, Worth bro.
இதை பாருங்க,
ஓ, அதில் கலர்ஸா?
கலர்ஸ் எல்லாத்துலயுமே நம்ம கிட்ட சொன்ன மாதிரி தான் ப்ரோ.
ஓகே. ம்
எல்லாத்துலயுமே கலர்ஸ் வந்துடும் ப்ரோ. ஜாக்கெட்ல பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான்.
ஓகே.
ஒன்று ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது ப்ரோ.
ம்
எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. ஜாக்கெட்லாம் உள்ள ஒரு ஒயிட் டிஷர்ட் போட்டு போட்டா ஜாக்கெட்லாம் எப்பவுமே போகுது ப்ரோ.
ஆமாம்,
இது பாருங்க, black, most wanted colour black, six hundred.
black. ம் Okay okay. Six hundred.
ஹெவியா இருக்கும் ப்ரோ.
ம்
இதெல்லாம் கண்டிப்பா கொரியர் போடும்போது ஒன் கேஜி கண்டிப்பா வந்துடும்.
ஓகே
ஸோ அதுக்கேற்ற மாதிரி பேர் பண்ணணும் கஸ்டமர்ஸும்.
ஓகே ஓகே ஓகே.
வெயிட்டும் வந்துடும் பண்ணிக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் பேர் தான் அதுல பார்கெயின் பண்றாங்க, அதுலயும் கொரியர்ல.
ஆ
இது பாருங்க ப்ரோ, ஃபேப்ரிக் எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ.
ஓ பா, நெட்டடா?
டிஃப்ரெண்டா இருக்கா? இப்பதான் நம்ம நியூ கலெக்ஷன் இந்த வார கலெக்ஷனுக்குள்ள வந்திருக்கோம்.
நியூ. ஓகே, இந்த வார கலெக்ஷன். ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ இது.
எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ,
ஓகே, சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கும் ப்ரோ. டவுன் ஷோல்டர்ல இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட சிங்கிள் கிடையாது ப்ரோ, எல்லாத்துலயுமே கலர்ஸ் இருக்கு.
ஆ
கிரே, பிளாக்கு, ப்ரௌனு, ப்ரௌன்லாம் பாருங்க ப்ரோ.
ஓகே. ம் ஆ ஓகே.
இந்த கலர் ரொம்ப ரிச்சா இருக்கும் ப்ரோ.
ஆமாம்.
பாருங்க, வேர் பிளாக் ஜீன் கூட baggy black baggy black jean கூட வேர் பண்ணாங்கன்னா சூப்பரா இருக்கும் ப்ரோ அந்த கலர்லாம்.
ஓகே. ஆ ஓகே. ம் Okay okay.
Netted fabric, imported fabric bro இது எல்லாமே.
ம் என்ன ப்ரோ?
இது பாருங்க ப்ரோ, ஷர்ட் டிஷர்ட்ல நிறைய பர்பிள் போயிட்டு இருந்ததா, ஹுட்டில இப்போ ஷர்ட்லயும் வந்துருச்சு ப்ரோ.
ஆமாம், இதில் வந்துச்சா? இதெல்லாம் டிமாண்ட் கலர் ப்ரோ இது.
இதை பாருங்க ப்ரோ,
ஓகே,
கஸ்டமர்ஸ்க்கு என்ன நீட் இருக்கோ அது நம்ம கிட்ட அந்த வீடியோல வந்துரும் ப்ரோ.
சூப்பர்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் கரண்ட்.
ம் ஓகே, சூப்பர்.
இது இன்னும் நம்ம டிஸ்பிளேவே அரேஞ்ச் பண்ணல, இப்பதான் ஸ்டாக் வந்திருக்கு.
பண்ணல. ஓகே ஓகே ஓகே.
வந்தோடனே ஃபர்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு போட்டுறதுக்கு தான் ப்ரோ.
இதெல்லாம் எவ்வளோ ப்ரோ ரேட்டு?
இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரோ.
சிக்ஸ் ஹண்ட்ரடா?
ஆமா, இப்ப காமிச்சது அந்த ஜாக்கெட்டு, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக் எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட்.
ஓகே ஓகே. ஆ ஆ ஓ
ஸோ பல்கா குவான்டிட்டியா எடுக்கும்போது நம்ம கஸ்டமர் எடுக்கிறாங்க. So ten thousand twelve thousand அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
ஆ ஆ பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபிளாட்டா சிங்கிள் பீஸ் எடுக்கிறவங்க கண்டிப்பா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ. இது பாருங்க ப்ரோ,
ஓகே ஓகே. என்ன ப்ரோ செலிப்ரிட்டி கலெக்ஷன்லாம் வச்சுருக்கீங்க?
Five hundred.
Five hundred தானா?
ஆமாம், M L X L three size.
ஓ okay Done.
Colours நிறைய இருக்கு, பேட்டர்ன்ஸும் நிறைய இருக்கு.
ஓகே.
ஸோ நம்ம வாட்ஸ்அப் பண்ணாலும் ஓகே, ஏன்னா நம்ம வீடியோவில் ஒரு ரெண்டு மூணு கலர் தான் காட்ட முடியும் லென்த்தாக போகிறதுனால.
ம் ம் ஆ ப்ரோ செம்மையாக இருக்கு ப்ரோ இது.
எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ.
என்ன ப்ரோ இது கலெக்ஷனு தரமாக இருக்கு ப்ரோ.
எல்லாமே இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்கு, எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் தானே ப்ரோ?
ஸோ இல்லை இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ரேட் ஒரு ஏதாவது செக் பண்ணால் நல்லாயிருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் தான் கரெக்டு தானா?
நம்ம மாற்றி மாற்றி சொல்கிறது ஏற்றி சொல்கிறதெல்லாம் கிடையாது ப்ரோ. இதை பாருங்க,
இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரட் எங்கே ப்ரோ கிடைக்குது? ஓகே, எல்லாம் நல்லா இருக்கும் ப்ரோ போட்டா.
ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ. வந்தால் ஐநூறுரூவா கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ. அப்புறம் டபுள் பாக்கெட் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு முடிஞ்சிருச்சு, ஆனாலும் நம்ம கிட்ட இருக்கு ஸ்டாக்கு.
ஆ சரி. ஆ
ஏன்னா டபுள் பாக்கெட் வந்து ரெகுலர் மூவிங் தான், ரெகுலராக போயிட்டே தான் இருக்கு.
ஓகே ஓகே.
ஸோ முடிஞ்சிருச்சு அப்படின்னு இல்லை.
ஆ ஆ
டபுள் பாக்கெட்டும் நம்ம கிட்ட ப்ரீமியம் ஃபேப்ரிக்ல ஆர்எஃப்டி ஃபேப்ரிக்ல ஒரு செவன்டீன் டு எயிட்டீன் கலர்ஸ் இருக்கு நம்ம கிட்ட.
ஆ ஓகே ஓகே.
ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல்.
ம் ஓகே.
இதெல்லாம் ஃபேப்ரிக் ஆர்எஃப்டி ஃபேப்ரிக், ஃபினிஷிங் அவ்வளோ பக்காவாக இருக்கும் ப்ரோ.
ஆ ஓகே ஓகே.
ஒரு சைஸ் பார்த்தீங்கன்னா பக்கா சைஸ் இருக்கும்.
ம் ம்
எம் சைஸ் இது, எம்னா எம் ப்ராப்பர் சைஸ் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஆமா, ஹெவி ஹெவி ஹெவில ப்ரீமியமான ஃபேப்ரிக்.
அதான். Okay okay.
Colours பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் டு செவன்டீன் கலர்ஸ் இருக்கும் ப்ரோ.
ம் ம் ஓகே.
எல்லாமே குவாலிட்டியா இருக்கும், கலர் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ.
ம் ஓகே
இதெல்லாம் பாருங்க ப்ரோ, எல்லாமே கலர்ஸ் டிஃப்ரெண்டா இருக்கும் நம்ம கிட்ட.
ஓகே.
எல்லாமே இப்போ நியூவா வந்தது.
ம்
ஸோ அப்படியே நம்ம வீடியோ போடுறதுக்காக தான் அப்படியே செட் வைஸா வச்சிருக்கோம்.
ஓகே.
ஸோ நம்ம கிட்ட ப்ரீமியம் பேண்ட்ஸ் கூட இருக்கு, காட்டன் பேண்ட்ஸு ஆஃபீஸ்க்கு வேர் பண்றவங்க.
பேண்ட்டு. ஆ ஓகே.
ஸோ யாருக்காவது இது நீட் இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட வாட்ஸ்அப் பண்ணாங்கன்னா நம்ம அவங்களுக்கு கலெக்ஷன் சென்ட் பண்ணிடலாம் ப்ரோ.
ஆ Okay okay.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர்ஸ் எல்லாமே.
ம்
இதெல்லாம் நம்ம கிட்ட நிறைய போகுது ப்ரோ.
ம் okay.
Premium pants Formal ankle ஃபிட்ல.
Ankle fit
இதை எடுத்துட்டு போயிட்டு டைட் பண்ணணும் ஃபிட் பண்ணணும் எதுவுமே நீட் இல்லை ப்ரோ, அப்படியே போட்டுக்கலாம்.
அப்படியே எடுத்து அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது தான்.
ஆமா, இதெல்லாம் பாருங்க ப்ரோ.
ம் டோனு.
டோனு ஹெவி டோனு, ப்ரீமியம்ல டோன் இருக்கு.
ம்
என்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு டோன் இருக்கு ப்ரோ, அறுநூறு ரூபாய்க்கும் டோன் இருக்கு.
ஓகே.
இதை பாருங்க, குவாலிட்டி தான்.
ம் ஓகே.
இங்க லைட்டா டோன் இருக்கா? இதெல்லாம் அறுநூறு ரூபாய் தான் இந்த டோன்.
அறநூறுபா. ஓகே.
அறுநூறு ரூபாய்க்கு டோன் இருக்கு, ஆயிரம் ரூபாய்க்கும் டோன் இருக்கு ப்ரோ.
ம் ஓகே.
இது பாருங்க, கார்கோ இருக்கு.
ம்
அதே மாதிரி கார்கோலயும் நம்ம கிட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வரையும் கார்கோ இருக்கு.
கார்கோவே இருக்கு.
இது பாருங்க,
ஓகே.
சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும் இந்த கார்கோ.
ம் ஓகே.
காட்டன் பேண்ட்ஸ் இருக்கு. காட்டன் பேண்ட்ஸ்லயே டிஃப்ரெண்டான கலர்ஸ்லாம் கூட இருக்கு ப்ரோ.
ம்
இதெல்லாம் பாத்தீங்கன்னா காட்டன் பேண்ட் பாருங்க, இதுலயே சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.
காட்டன் பேண்ட். ஓகே. ஓ
இதுலயே நம்ம கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு.
ம்
எல்லாமே நம்ம ஷாப்புக்கு டைரக்டா வந்து நம்ம வீடியோல நிறைய காட்ட முடியாது ப்ரோ.
ஓகே.
இது பாருங்க, நைன் ஃபிஃப்டி இது கார்கோ, இது ப்ரீமியமா இருக்கும் இது.
ம் ஓகே.
ஸோ நம்ம வீடியோல நிறைய காட்ட முடியாது. ஸோ மோஸ்ட்லி இங்க எங்கேயாவது பக்கத்துல இருந்தாங்கன்னா ஒன் டைம் ஜஸ்ட் ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தாங்கன்னா ஒர்த்தா இருக்கும் ப்ரோ.
டைரெக்டாக வந்து ஆமாம் கண்டிப்பாக.
இதெல்லாம் பாருங்க ப்ரோ, பேகி
ஓ பேகி. ம்
பேகி நம்ம கிட்ட திரும்பி இப்போ ரீஸ்டாக் வந்துருச்சு ப்ரோ.
ஓகே.
லாஸ்ட் டைம் நம்ம கிட்ட இல்லை வீடியோ போடும் போது பேகிலாம் திரும்பி இது சிக்ஸ் ஹண்ட்ரட் பேகி நம்ம கிட்ட ரீஸ்டாக் வந்துருச்சு.
ம் ம்
கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு கலர்ஸ் இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே.
ஒர்த்தா இருக்கும், சூப்பரா இருக்கும் ப்ரோ.
ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல பிளைன் வந்திருக்கு ப்ரோ.
ஓகே, பிளைனு.
ஆமா, இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல பிளைன் இது.
ம்
இதுலயும் கலர்ஸ் எல்லாத்துலயும் ஃபைவ் டு சிக்ஸ் கலர்ஸ் வந்துடும்.
ம் பர்பிள்.
இதுல மெயினா பாத்தீங்கன்னா பர்பிள் இருக்கு ப்ரோ.
ஓகே,
ஆமா, பர்பிள். இது ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பரா இருக்கும் ப்ரோ. ஜஸ்ட் ஒரு பீஸ் ஒன்று உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபேப்ரிக் எப்படி இருக்கு பாருங்க ப்ரோ. இதெல்லாம் six hundred worth bro.
Super bro.
Six hundred worth. ஒரு ஆஃபீஸ் வேர் பண்றாங்கன்னா இதெல்லாம் தாராளமா யூஸ் பண்ணலாம் ப்ரோ.
கண்டிப்பா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும் ப்ரோ. நம்ம மெயினா பாத்தீங்கன்னா குவாலிட்டி பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
ம்
குவாலிட்டியான, ஏன்னா கம்மியா கொடுத்தா நிறைய கொடுத்துடலாம் ப்ரோ.
கண்டிப்பா.
ஏன்னா குவாலிட்டியா கொடுக்குறோம். ஸோ சைஸும் எல்லாமே ப்ராப்பர் சைஸா இருக்கும். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டியிருக்கோம். மேலும் நம்ம நிறைய அப்டேட் எதுவும் பார்க்கணும்னா மெட்ரோ மென்ஸ் கலெக்ஷன் சொல்லிட்டு இன்ஸ்டா பேஜ் இருக்கு. நம்ம அதில் எல்லாத்துலேயுமே அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபுல் வீடியோ ராணி விலாக்ஸ் சேனல்ல இருக்கு. ஸோ பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம ஷூ ஷாப்பும் இருக்கு, மென்ஸ் வேரும் இருக்கு. ஸோ ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்க. நியூ நியூ மாடல்ஸ் வந்துட்டே இருக்கும், அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you bro.
Thank you bro. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோவில் வந்து என்னென்ன இம்பார்ட்டன்ட் கலெக்ஷன்ஸ் அதை மட்டும் தான் காட்டியிருப்பாரு. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நியூ ஸ்டாக்லாம் நிறைய வந்திருக்கு. ரேட் எல்லாம் சூப்பராக ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் ப்ரீமியம் குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் வந்து இங்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு அந்த ஃபேப்ரிக்கோட டச் அண்ட் ஃபீல் நீங்கள் பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஏன்னா கந்தஞ்சாவடியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஐடி இருக்கிறதுனால இங்கே வந்து கொஞ்சம் ப்ரீமியமாக தான் வாங்குறதுனால எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்டாக வச்சிருக்காரு. ஆஃபர் அதெல்லாம் இங்கே வந்து இருக்காது. பட் மூணு ஷர்ட்டு ட்ரிபிள் நைன் அந்த ஆஃபர் இருக்கு. பட் லிமிடெட் ஸ்டாக் தான். நீங்கள் அது வந்து உங்களுக்கு வேணும்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஷர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான நல்ல டிசைனில் உங்களுக்கு டிஷர்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ரெண்டு டிஷர்ட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், அதே மாதிரி three fifty rupees T-shirts, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். பேண்ட்ல பார்த்தீங்கன்னா ஜீன்ஸ் இருக்குது, டோன் இருக்குது, பேகி இருக்குது. எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்த்துலாம். கார்கோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கும் இருக்குது. அதே மாதிரி ட்ரிபிள் நைனுக்கும் உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எப்படி வேணுமோ உங்கள் பட்ஜெட் என்னதோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து ஆல் ஓவர் இந்தியா வந்து இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன்ஸ் என்னென்ன இருக்கோ உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைன் டெலிவரி தேவைப்பட்டா நீங்கள் கிராப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்கள் பார்த்துலாம். டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்கள் ட்ரையல் ரூம் போட்டு பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே தரமாக இருக்கும் குவாலிட்டி. ஸோ கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தராக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். தென் பாய்.